கோவையில் தண்ணீர் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றது. கோவை மாவட்டம் காரமடை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட தாயனூரில் தண்ணீர் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முன்னிட்டு கூடு தொண்டு நிறுவனமும் மற்றும் ஐடிசி எம்எஸ்கே நிறுவனமும் இணைந்து தண்ணீர் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற நிகழ்ச்சி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வேளாண் பொருட்காட்சியினை ஐடிசி தலைவர் முரளி திறந்து வைத்தார். விழாவில் ஒருங்கிணைந்த நீர் மேலாண்மை திட்டத்தின் கீழ் தண்ணீர் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பில் விவசாய மக்களின் பயன்பாட்டிற்காக செயலாக்க திட்டப் பணிகள் குறித்த பலகை திறப்பு, விவசாய குழுவிற்கு வேளாண் இயந்திரங்கள் வழங்கல், விவசாய குழுவிற்கு சான்றிதழ் வழங்கி கௌரவித்தல், பள்ளி குழந்தைகளுக்கான தண்ணீர் சம்பந்தமான ஓவிய போட்டியில் வென்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கல் மற்றும் விவசாய பயிற்சி கையேடு வெளியிடல் ஆகிய நிகழ்வு நடைபெற்றது. இதில் கூடு நிறுவன செயலாளர் கதிரேசன், மஹிந்தர் பாபு, மணிஷ்குமார், ஐடிசி நிகழ்ச்சி மேலாளர், வேளாண் உதவி இயக்குனர் மேட்டுப்பாளையம் பாகியலட்சுமி, கேவிகே விஞ்ஞானி சுரேஷ்குமார், உதவி செயற்பொறியாளர் காரமடை நிவேதா, கூடு யுவராஜ் மற்றும் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த வாட்டர் மேளா வந்து ஆர்கனைஸ் பண்ண எல்லாருக்குமே, இன்க்ளூடிங் ஐடிசி சுனரேக்கல், ரொம்ப ரொம்ப நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டர் மேளா வாட்டர் கன்சர்வேஷன் எப்படி பண்ணணும், எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும், எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதை தவிர்த்து ஒரு விவசாயிக்கு வாட்டர் மட்டும் இல்லை, தண்ணீரோட உரங்கள், எக்யூப்மெண்ட்டு எல்லாமே தேவைப்படும். அதுக்காக இங்கே இருக்கிற ஸ்டால்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற லோக்கல் பஞ்சாயத்து கூட செல்ஃப் ஹெல்ப் குரூப் மாதிரி டிஎன்ஏயோட சேர்ந்து, அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து நிறையா இம்ப்ரூவ்மெண்ட்ஸும், நிறையா ட்ரைப்ஸ்க்கு நிறையா வேலை கொடுத்து அவங்களையும் ஊக்குவிக்கிற மாதிரி நிறையா பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஐடிசி என்றைக்குமே இந்த லோக்கல் சொசைட்டிக்கு துணையாக இருந்திருக்கு. த்ரூ சிஎஸ்ஆர் நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கண்டினியூ பண்ணிட்டு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொண்டு வருவோம் இந்த சொசைட்டியில்.
சார், ஐடிசியோட ஆக்டிவிட்டிஸ் என்ன?
ஐடிசி இந்த இருக்கிற கோயம்புத்தூர்ல இருக்கிற இடத்துல வந்து பேப்பர் போட்ஸ் தயாரிக்கிறோம் நாங்கள் பேக்கேஜிங் பர்பஸ்க்கு. இங்கே இருக்கிற பேக்கேஜ் அந்த தயார் பண்ணுற தவிர்த்து நாங்கள் என்ன பண்ணோம்னா, த்ரூ சிஎஸ்ஆர் எங்களோட ப்ராஃபிட்டில் இந்த இவ்வளோ லிமிட் இருக்குது. அந்த இதில் வந்து என்னெல்லாம் பண்ண முடியுமோ, லோக்கல் கம்யூனிட்டிக்கு அரௌண்ட் நியர்பை சொசைட்டியில் என்னெல்லாம் பண்ணணுமோ அத்தனை பண்ணிட்டோம்.
இல்ல, இந்த ஏரியா ஸ்பெசிஃபிக் என்ன பண்ணி ரூரல்?
ஸ்பெசிஃபிக்காக இந்த வாட்டர் மேளா பற்றி பேச போனால் கூட நிறையா சப்ளை டிமாண்ட் பேஸ் பண்ணி ஒரு பேலன்ஸ் கொண்டு வந்தாங்க த்ரூ எம்எஸ்கே, ஐடிசி எம்எஸ்கே. அது வந்து ஒரு பெரிய project. It was even appreciate at collector level. Second, ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இன்ஸ்டியூஷன்லேயும் என்னெல்லாம் குறைபாடுகள் இருக்கோ அத்தனையும் நிவர்த்தி பண்ணிட்டு வரோம். அங்கன்வாடி ஸ்கூல்ஸ் கூட நிறையா கொண்டு வரோம். இருக்கிறதெல்லாம் ரீஃபர்பிஷ் பண்ணிகிட்ருக்கோம். அதை தவிர்த்து யூத்து கூட ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணிவிட்டு அவங்களும் முன்னேற்றத்துக்கு எல்லாத்துக்கும் வழிவகுக்குது. ஐடிசி சார்பாக சொல்லணும்னா ஓவரால் வந்து எங்கள் ஐடிசியில் வந்து இயர் ஆன் இயர் நாங்கள் வந்து வாட்டர் கன்சர்வேஷன் கம்மி பண்ணிட்டு தான் இருக்கோம். அதில் வந்து எங்களுக்கு நிறைய அவார்ட்ஸும் கிடச்சிருக்கு. எங்களுக்கு கொடுத்த லிமிட்டேஷனில் கிட்டத்தட்ட ஒன் தேர்ட் தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டுருக்கோம். அண்ட் கலெக்டரோட டைரக்ஷன் பிரகாரம் கூட எவ்வளோ மினிமம் பண்ண முடியுமோ அதை பண்ணிவிட்டு லோக்கல் சொசைட்டிக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அதை பர்ஃபெக்டாக பண்ணிகிட்ருக்கோம். செகண்ட் வந்து கவர்மெண்ட் இனிஷியேஷன்ஸ் வந்து லாஸ்ட் இயர் மாதிரி இல்லாமல் இந்த வருஷம் இந்த பில்லூர் டேமில் வந்து ஓவரால் அழகாக கண்ட்ரோல் பண்ணிட்டு கொண்டு வராங்க. அந்த இனிஷியேட்டிவ்னால ஓவரால் இந்த சம்மர் வந்து பெரிய ப்ராப்ளமாக இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு மூணு ஷவர்ஸ் பார்த்துட்டோம். நம்ம ஃப்யூச்சரில் கூட நிறையா ஷவர்ஸ் எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த சம்மர் வந்து ரொம்ப இது கஷ்டத்துக்கு கொண்டு வராத லாஸ்ட் இயர் மாதிரி நல்லபடியாக போகும்னு நம்பிக்கை.